உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்பராசி சகோதர சகோதரிகளே, 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். புதிதாக வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், உங்களை பற்றி நான் நிறைய விஷயங்களை பேசினதெல்லாம் ஒரு பிளேலிஸ்டாக வேணும்னா உங்களுடைய கும்ப ராசி, நீங்கள் என்ன லக்கணம், அது ரெண்டுமே எனக்கு வந்து 9842208655 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் பார்த்த அடுத்த நிமிஷமே ஒரு 80 வீடியோஸ் அனுப்புகிறேன். அது எல்லாமே நீங்கள் இலவசம்தான். அதை ஒரு சிலர் வந்து எவ்வளோ பணம்லாம் கேட்குறாங்க. பிளேலிஸ்ட்டு தான், நீங்களே எடுத்துக்கலாம், தெரியாதவங்களுக்கு. அதில் போய் பார்த்தீங்கன்னா கும்பராசினுடைய குணங்கள், அதில் இனியவை 40, வாழ்க்கையில் வெற்றி. ஏன்னா கடந்த ஒரு 5 இயர்ஸாக அந்த ஏழரை சனியில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணீங்க. நானும் வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இப்போ சனிப்பெயர்ச்சி வீடியோ 5 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு கும்பராசிக்காரங்களை பெருசாக பாதிக்காது ஏழரை சனி. ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு அதிபதி அவர்தான், உங்களுடைய தகப்பனாரே அவர்தான். ஆக அவர் உங்களை என்ன செய்ய போகிறார் என்றெல்லாம் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் தசாபுத்தி கெட்டவர்கள், அந்த கோச்சார ரீதியில் சிலரெல்லாம் அந்த வேலையை விட்டு நின்றவர்கள், வேலை கிடைக்காதவர்கள், ஆக ஏமாற்றப்பட்டவர்கள், ஆக ஏற்கனவே ரொம்ப வருஷமா வேலையில இருந்து அவங்கள விலக்கிட்டு புது ஆள்களை போட்டு இவங்களை செட்டில்மெண்ட் பண்ணாமல் இருந்தவங்களாம் இருக்காங்க. ஆக இந்த காலகட்டங்கள் ஜென்ம ராகுவா ராகு கேது பெயர்ச்சி என்ன செய்யும்? சனி பெயர்ச்சியாகி உங்களுக்கு பாத சனியாக போயாச்சு. இன்னும் வரக்கூடிய 2.5 வருஷம் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருப்பதற்கு என்னுடைய அனுபவத்தில் வாய்ப்பில்லை. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு அதிபதி, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் தன லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்ப்பது சிறப்பு. அடுத்தது ராசிக்கு நேர் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உறவுகளை உற்று நோக்குங்கள். உறவுகளையும் நட்புகளையும் நல்லா கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுங்கள். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது ஜென்ம ராகு என்ன செய்யும்? ஜென்ம ராகு கும்ப ராகு, கும்பத்திலே ராகு இருந்து அதில் பிறந்தவர்களுக்கு சந்திரனில் மேலே டிராவல் செய்யும் பொழுது பொதுவாக உங்களை பற்றிய இன்டெப்தான அனலைஸ், உங்களை பற்றிய ஆராய்ச்சி, உங்களை பற்றிய அறிதல், புரிதல், தெளிதல். என்னுடைய வீடியோவெல்லாம் கும்பராசி பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் போய் பார்த்துட்டு இந்த வருஷம் நீங்கள் உங்களை இன்டெப்த்தாக ஸ்கேன் பண்ணீங்கன்னா நம்மளுடைய தோல்விக்கு உண்டான காரணங்கள் என்ன, வெற்றிக்கு உண்டான காரணங்கள் என்ன, அதுவுமே வீடியோவில் இருக்கு. கும்பராசி வெற்றிக்கு உண்டான காரணம், தோல்விக்கு உண்டான காரணம், இதெல்லாம் முன்னேற 3 வழிகள், பெஸ்ட் 5 டிப்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க.
ப்ராக்டிக்கலாக இருக்கும். என்னுடைய கடந்த கால் நூற்றாண்டு கால அனுபவத்தை அந்த கும்பராசிக்காரங்கள்லாம் அனலைஸ் பண்ணி யார் யாரெல்லாம் அதில் ப்ளஸ் பாயிண்டாக அது இருந்து வாழ்க்கையில் வெற்றியாளர்கள் நண்பர்கள்லாம் இருக்காங்களோ அவர்கள் எந்த மாதிரியான மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணாங்க, அவசரப்படாமல் நிதானமாக ஒரு திட்டமிட்டு ஒரு காரியங்களை நகர்த்துவதில் சாமர்த்தியசாலி நீங்கள் கும்பராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக யோசித்தல், ஆழமான ராசி, ரிசர்ச் ஓரியன்ட், அவசரப்படாமை, படபடப்பில்லாமை, நிதானம் இல்லாமல் இருப்பது, அதெல்லாம் இல்லாமல் நல்லா யோசிக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்க உங்களுடைய இந்த பிறவி நோக்கம் என்ன, நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத 18 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ராகு இந்த சந்திரனோட மிங்கிளாகுது. 18 இயர்ஸ், 18 வருஷத்துக்கு அப்புறம் இந்த 1.5 இயர்ஸில் உடம்புல இருக்கக்கூடிய, மனதில் இருக்கக்கூடிய, செயலில் இருக்கக்கூடிய, சிந்தனையில் இருக்கக்கூடிய களங்கங்களை, கரைகளை, சந்தேகங்களை போக்குவதற்குரிய ஒரு MRI ஸ்கேனாக நீங்கள் எடுத்துக்கலாம். எதெல்லாம் செய்யக்கூடாது? சந்திரனோட ராகு மிங்கிளாகும் பொழுது நீங்கள் அளவுக்கு அதிகமாக பயப்படக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது. ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய ராசிக்கு மேலே அந்த ராகு இருந்தது. அப்போ எனக்கு என்ன நடந்தது? ஏன்னா ஒரு 20% கோச்சார பலனை எடுத்துக்கலாம் அந்த 1.5 இயர்ஸில். பட் என்னை பொறுத்தவரை இந்த பிறவி நோக்கம், அப்புறம் நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய கோளாறுகள், அது என்னன்னு கண்டுபிடிச்சி காட்டிடுச்சு. அதுபோக நம்மளுடைய ராசியில் சஞ்சரிக்கும் போது நாம் பிறந்து இந்த இது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்கோம், மன நிறைவாக இருக்கிறோமா இல்லையா, நாம் இன்னும் சாதிக்க வேண்டியது இருக்காங்கிறதெல்லாம் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள். இப்படி ஒவ்வொருத்தருடைய அனுபவங்களும் ஒரு வித்தியாசமான, விதவிதமான, அதே நேரத்தில் ஒரே மாதிரியான ஒரு சூழலை தத்ரூபமாக உருவாக்குவதை கவனிக்கலாம். ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக வயிற்று வலி பிரச்சனைங்க, இதனால தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இப்போ சந்திரனோட இந்த ராகு சேரும்பொழுது அது என்னன்னு ஸ்கேன் பண்ணி காட்டிடும். பயப்பட வேண்டிய நோயா இல்லையா, நல்ல மருத்துவத்தை செலக்ட் பண்ணிடலாம். நான் அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சி வச்சுட்டேன். அதே நேரத்தில் உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள், கூட்டாளிகள், அவங்களோட இணைந்து ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட், பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட், இந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணித்தராங்கன்னு சொல்லி உள்ளார போகிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்களோட கவனமாக ட்ராவல் பண்ணணும். என்னை பொறுத்தவரை அந்த மாதிரியான சூழலுக்கு நான் போவதில்லை, அதனால் தப்பித்தோம். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு சின்ன சின்ன புரிதல் இல்லாத சூழ்நிலை இருக்கும்.
அந்த 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால புரிதல், அவங்கள பற்றி நம்ம கெஸ் பண்ண முடியாத சூழ்நிலை, அல்லது உங்களை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். பட் எல்லாமே இனியெல்லாம் சுபமேங்கிற மாதிரி இந்த குருவனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கும் அவங்களுடைய ராகுவுக்குமே அந்த குரு பார்வை இருப்பது மிகச்சிறப்பு. அப்போ வரக்கூடிய ஓராண்டுகளில் சும்மா பயந்து பயந்து உடம்பை பற்றிக்கிட்டு பயந்துக்கிட்டு, ஒரு பிரச்சனை நினச்சி பயந்துக்கிட்டு, ஒரு பிஸ்னஸ் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு அதில் ஜெயிப்போமா இல்லையாங்கிறத பயந்துக்கிட்டே இருந்து முதலீடு போட்டோம் வருமா வராதா, ஏன்னா கடந்த 2.5 வருஷம் ஜென்ம சனி இல்லையா. இன்வெஸ்ட்மெண்ட் என்னோட நண்பர் அப்படித்தான் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு லே அவுட் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பக்காவாக அதுக்கு வந்து எல்லா ஒரு விதிகளையும் பின்பற்றி அவர் அற்புதமாக ஒரு நகருக்கு வெளியில் அழகாக ஒரு லே அவுட் போட்டிருக்கிறாரு. அதை நான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்க்கும்போது நல்லா அமைதியாக பீஸ்ஃபுல்லாக, கும்பராசி எப்போதுமே இன்டீரியராக இருக்கும். இன்டீரியராக உள்ளே போயிட்டு அங்கே சுதந்திரமாக வாழ நினைக்கும். அந்த மாதிரி அவர் தனக்காக வேண்டிய தன்னை மாதிரி நினைப்பவர்களுக்கெல்லாம் ஒரு லே அவுட்டை உருவாக்கி ஃபுல் காம்பவுண்ட் கேட்டட் கம்யூனிட்டி பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆக அது 2.5 வருஷம் அதுக்கு உண்டான போட்ட எஃபர்ட் இப்போ என்ன ஆகிடுது, டோட்டலாக அதுலேருந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் வருங்கிறது தெரியுது. இதுதான் நீங்கள் உதாரணமாக உங்களுக்கு எடுத்துக்கணும். சார் நான் பிஹெச்டிக்கு ரிசர்ச் படிப்பு படித்தேன், அதை தீசிஸ்லாம் இன்னும் சரியாக படி என்னால் முடிக்க முடியல, என்னுடைய ப்ராஜெக்ட் இன்னும் ட்ராப் ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதே மாதிரி என்ன படிக்கலாம், என்ன படிக்கக்கூடாது, எதை எடுக்கலாம், எது நமக்கு எடுத்தால் பெஸ்ட்டு என்பதை உணர்வதற்குண்டான காலகட்டங்கள் வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் மாணவ மாணவிகளுக்கு. அதே நேரத்தில் நாம் படித்தோம் முடித்தோம், இனி நமக்கு வேலை கிடைக்குமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த அந்த வேலையில்லா பட்டதாரிகள் அவர்களுக்கு இந்த ஜென்ம சனி இருந்து ஒரு சுமைகளாக, சுகமான சுமைகள் அப்படின்னு இருந்து, அது என்னன்னா படித்து முடிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப்பாக போயிட்டு இருப்பார். இவர் படித்தது வேற, ஒரு IT company. ஆக அதை விட்டுட்டு இவர் போயிட்டு இருப்பார். இப்போ இந்த ராகு கேது பயிற்சி என்ன செய்யும், உங்களை ஸ்கேன் பண்ணும். நீங்க படித்த படிப்பு என்ன, ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் படிச்சிருக்கோம், அது சார்ந்த வேலை என்ன, அது சார்ந்த கோர்ஸ் என்ன, அழகாக அதை எடுத்து படிங்க. ஜென்ம சனி இருந்தது ஓகே சொன்னீங்க, அது விலகி இப்போ ஜென்ம ராகு அப்படின்னு வரும்பொழுது இன்டெப்த்தாக உங்களுக்கு வந்து எது சரி எது தவறுங்கிறத அது வலியுறுத்தி காட்டிடுது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுங்க, நீங்கள் கடந்த காலங்களில் ஒரே இடத்துல நிலையாக அடிச்சு போட்டது மாதிரி வேலை பார்த்துட்டு கட்டி போட்டது மாதிரி வேலையில் இருந்தீங்க இல்லையா, அந்த வேலையிலிருந்து இப்போ வெளியில் வர்றதுக்கு, புதிய ஒரு வேலையை தேடி செல்வதற்கு, அந்த வேலை உங்களுக்கு லாபகரமாக இருப்பதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசியையும் கரெக்டாக அந்த குரு பார்க்குறார், சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய கரெக்டாக ராசிக்கு வந்து 8 9ஆம் இடத்தையும் இந்த குரு 5ஆம் பார்வையாக பார்க்கும். அதற்கு அடுத்தது 11ஆம் இடத்தையும் இந்த குருவினுடைய பார்வை இருக்கும். ராகு கேதுகளில் ஜென்ம ராகுவாக வரும்போது என்ன ஆகுது? டோட்டலாக நீங்கள் அந்த இடத்த விட்டு வேற பக்கம் சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ். புரியுதுங்களா? எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உங்களிடம் நிறைய திறமைகள் இருக்கு, பொறுமை இருக்கு. கடந்த காலங்கள் திசாபுத்திகள் கெட்டவர்கள், யாருக்கெல்லாம் திசாபுத்தி கெடும்? பொதுவாக அவிட்டம் ஒரு 3 வயசு வரைக்கும் செவ்வாய், 21 வயசு வரைக்கும் ராகு. அந்த ராகு திசை நடக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அந்த ஜென்ம சனியில் இருந்து சரியானபடி தன்னுடைய படிப்பை தேர்ந்தெடுக்க முடியாமல் இருப்பீங்க. அப்படி உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தர்றேன். அது ராகு. அடுத்தது அவிட்டத்துக்கு அடுத்தது சதயம். ஒரு குரு திசை நடக்கும். லக்கணத்தை வைத்து குரு என்பவர் நல்லவர். குரு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியவர். அந்த குருவனுடைய திசையில உங்களுக்கு தன லாபாதிபதி அந்த குரு உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் நீங்க யாருன்னு உங்களை அடையாளப்படுத்துறதுல அவரும் சப்போர்ட் பண்ணுவார். அப்போ நீங்க மாணவ மாணவிகள்லாம் கடந்து போயிருப்பீங்க. அவிட்டத்துல பிறந்தா அந்த ராகு முடிஞ்சு குரு ஒரு 16 வருஷம் 18 வயசுக்கு மேலே, சரிங்களா? அங்கே சதயத்துல பிறந்தா ராகு 18 வருஷம் முடிஞ்சு குருவனுடைய திசையில போயிட்டு இருப்பீங்க. குரு ஒரு வெளிச்சத்தை தருவார் அல்லவா? ராசியும் குரு பார்க்கிறார் அல்லவா? அடுத்தது பூரட்டாதி சனி திசை போகும். சனி வந்து உங்களுக்கு ராசிக்கு அதிபதி. அதே மாதிரி புதனுடைய திசையும் போகும். புதன் வித்யாகாரகன், கல்விக்காரகன். அப்ப என்ன நீங்க படிச்சீங்களோ அது சார்ந்த உயர்கல்வி வந்து நீங்க அயல் தேசங்கள் சென்று படிக்கிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பிஸ்னஸ்ல ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆகி கிடக்கிறது எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். இந்த காலகட்டங்களில் இப்போதைக்கு புதிய முதலீடுகளை வந்து ஜாதகத்தை பார்த்து செயல்படுத்தணும். ஏன்னா சந்திரனோட ராகு சேரும்போது இந்த இடத்துல பேராசை உள்ள வந்துடும் இல்லையா? பேராசை உள்ளார வரும்போது என்ன ஆகுது? அந்த நேரத்துல நாம் ஏதாவது கண்மூடித்தனமாக முதலீடுகளை செஞ்சிருவோம். அப்ப ஜனனகால ஜாதகத்தை பார்த்து விட்டு அதன் பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை, வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி, இப்படி வந்து கூட்டுத்தொழில், இப்படிலாம் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது சற்று சிந்தித்து யோசித்து அதன் பிறகு இந்த முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும். அப்ப ஜென்ம ராகு என்ன செய்யுது? பேராசை தூண்டுது, ஒரு கிறிஸ்டலான ஒரு பாதையை காட்டுது, ஷார்ட்கட் பாதையையும் காட்டுது, பெரும் பணக்காரராக ஆவது எப்படி அதுக்குண்டான வழியும் காட்டுது. நம்ம சும்மா வந்து பெரும் கோடீஸ்வரராக ஆகக்கூடிய ராசிகள் கும்பம்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு ஏதாவது இழந்துட்டீங்கன்னா, அதனால பிராக்டிக்கலா நான் உங்களுக்கு அனுபவபூர்வமா சொல்றேன்.
ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். ஆக இந்த ஜென்ம ராகு அப்படிங்கிறது டோட்டலாக பேராசை ஏற்படுத்தக்கூடியது, உங்களை பற்றி அறிய செய்வது, கடந்த கால தவறுகளை வந்து நீங்கள் யோசிக்க வைப்பது, பேராசையை தவிர்க்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி இந்த பங்கு சந்தை மாதிரியோ ரியல் எஸ்டேட்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவர்கள், அந்த ஏற்றுமதியாளர்கள், அவங்கெல்லாம் வந்துட்டு இப்போதைக்கு புதிய தொழில்கள், புதிய வேலை இது வந்து ஏற்படுத்தலாம். புதுசாக ஏதாவது நான் கண்ட்ரீஸ்லாம் போகலாம், தப்பில்லை. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது உங்களுடைய ஜனன காலத்தை ஜாதகத்தை பார்த்து விட்டு செய்வது சிறப்பு. ஆக இந்த பாதச்சனி என்பது விலகும் பொழுது வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் உங்களுக்கு ஒரு நல்ல பாதையை காட்டி விட்டு அது செல்லும். அதே மாதிரி குரு பார்வை உங்க ராசிக்கே இருப்பதால் 9ஆம் பார்வையாக உங்களை பார்ப்பது குரு 18 ஆண்டுகளுக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ அப்ப என்ன எந்த காலகட்டங்களில் இந்த 9ஆம் பார்வையாக உங்களை குரு பார்க்கும்போது ஒரு நல்ல வழியை நோக்கி அழைத்து செல்வார். பாசிட்டிவான எனர்ஜியை வந்து உங்களுக்கு கொண்டு செல்வார். அதே மாதிரி 7இல் கேது இருப்பது உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், கணவன் மனைவி எதுவாக கூட்டு தொழிலாக இருந்தாலும் இந்த 1.5 வருஷத்துல கொஞ்சம் அந்த ஹேண்டில் வித் கேர், ஒரு கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.